கடைசியாக கண்ட காணொளி போன்றே இன்னொரு புகைப்படம், ஓலைச்சுவடி புகைப்படத்தை அனுப்பியுள்ளேன். அதில் ஈருள்ளி என்ற எழுத்து இந்த வரிவடிவில் இருக்கும். இதில் ஈ என குறிப்பிடுவது வித்தியாசமாக தெரிகின்றன. இவை ஓலைச்சுவடிகளில் குறிலுக்கு இந்த ஈ, நெடிலுக்கு இது போன்ற ஈ இருக்காது. இவை இரண்டுமே ஒரே ஒன்று போலவே இருக்கும். உதாரணத்துக்கு குறிலுக்கு இந்த ஈயும் நெடிலுக்கு இந்த ஈயும் இருக்கும். ஆனால் கல்வெட்டுகளில் கிமு 1ஆம் நூற்றாண்டுகளிலே இந்த ஈ இருக்கின்றன. ஆனால் ஓலைச்சுவடிகளில் இது போன்ற எழுத்து சிக்கலுக்காக இது போன்ற சுலபமான முறையை கையாள்வார்கள். இவை வழக்கில் உள்ள ஒன்று. ரு என்ற எழுத்தும் இது போன்றே ஷார்ப்பாக எழுத முடியாது, இப்படி எழுத முடியாது. அவை எடுத்து எடுத்து போன கோட்டிலே பின் வருவது. ஓலைச்சுவடியில் அப்படி செய்ய மாட்டார்கள். போன வடிவிலிருந்து அப்படியே ரு என்று போட்டு விடுவார்கள். இது போன்ற எழுத்தில் எழுதுவது சிக்கலே காரணங்கள்.